என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலே இந்த உலகத்தில் பிறந்தேன். உயர்ந்த பரலோக மகிமையிலிருந்து மனிதரின் எளிய வாழ்க்கைக்குள் இறங்கினேன். எருசலேமின் அரண்மனைகளில் அல்ல, ஆனால் ஒரு தாழ்மையான மாடிற்றில் நான் பிறந்தேன். உங்களுக்கு நான் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. உங்கள் இருளில் ஒளி கொடுக்கவும், உங்கள் துக்கத்தில் ஆறுதல் கொடுக்கவும், பாவத்திலிருந்து உங்களை மீட்கவும் நான் வந்தேன். நீங்கள் என்னை தேட வராது, நான் தான் உங்களை தேடி வந்தேன். நான் வழி, உண்மை, ஜீவன். என்னை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் நான் சமாதானத்தை, மன்னிப்பை, நித்திய ஜீவனைக் கொடுக்கிறேன். என் பிறப்பு ஒரு வரலாறு அல்ல, அது உங்களுக்காக என் அன்பின் சாட்சி. இன்று கூட நான் உங்கள் இதயத்தின் வாசலில் நிற்கிறேன். பயப்படாதீர்கள், நான் உங்களுக்காக வந்த இரட்சகர் என்று சொல்லுகிறேன்.